அன்பான எழுச்சி மிகுந்த வரவேற்பிற்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை, தூத்துக்குடி வேட்பாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய BJP ஆட்சி எப்படி மக்களை பிரித்து மக்களுக்கு இடையே சூழ்ச்சிகளை பிரச்சனைகளை செய்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக, மீனவர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக, உழைக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு எதிராக சட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல அதானி, அம்பானி போன்ற மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு எல்லா உதவியும் செய்ய காத்து கிடக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. மிகப்பெரிய அளவுல சட்டம் போட்டு ஊழல் செய்யக்கூடிய கட்சி BJP. அந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி யாரு யாருக்கு காசு கொடுக்கறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் வாங்கினதை விட எழுபத்தி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட அதிகமாக அந்த தேர்தல் பத்திரங்களின் வழியாக கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி இருக்கக்கூடிய கட்சி பாஜக. இப்படி மக்களை ஏமாற்றி நம்ம தமிழ்நாட்டுல ஹிந்திய திணிச்சு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்தவித நிதி உதவியும் செய்யாமல், அதே போல வெள்ள நிவாரணத்திற்கு ஒரு பைசா கூட வழங்காமல், தமிழ்நாட்டுல இங்க இருந்து வரி வசூல் பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு நம்ம ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா அவங்க நமக்கு திருப்பி கொடுக்கறது இருபத்தி ஆறு பைசா. ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவங்க ஒரு ரூபாய் வரி கொடுத்தாங்கன்னா திருப்பி எவ்வளவு கொடுக்குறாங்க? ரெண்டு ரூபா ரெண்டு பைசா. அதனால எந்த அளவுக்கு அவங்க தமிழ்நாட்டை தமிழ் மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இவங்க கொண்டு வந்த சட்டத்துக்கெல்லாம் யாரு ஓட்டு போட்டாங்க டெல்லியில? அதிமுக.
அதனால இப்ப நாங்க தனியா நிக்கிறோம், பிரிஞ்சு நிக்கிறோம்னா நம்பாதீங்க. மறுபடியும் ரெண்டு ஸ்டிக்கரும் ஒட்டிக்கும். அதனால ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் வேலை. நம்ம செய்யற திட்டத்தை பாஜக மோடி திட்டம் மோடி திட்டம்னு கொண்டு வருவாரு. அதே போல ஸ்டிக்கர் ஓட்டுறதே வழக்கமா கொண்டதுதான் அதிமுக. ரெண்டும் மறுபடியும் ஒட்டி தமிழ்நாட்டுக்கு இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு எதிராக மாறுவார்கள். உங்களுக்கு தெரியும், நிதி வருதோ இல்லையோ, இங்க இருக்கக்கூடிய மக் பெண்களுக்காக அவங்க உயர்கல்விக்காக இன்று ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி. அதே போல ஸ்டெர்லைட் மூட வேண்டும் என்று மக்கள் போராடினார்கள். பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட செய்யப்பட்டார்கள். ஆனா அதை பத்தி எல்லாம் அதிமுக கவலைப்படல. BJP அதை தாண்டியும் ஸ்டெர்லைட் திறக்கப்பட வேண்டும் என்றார்கள். ஆனால் மக்களோடு நின்று நீதிமன்றத்திலே போராடி அந்த ஸ்டெர்லைட் மூட வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய ஆட்சி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால உங்களோடு நிற்கக்கூடியவர் வரக்கூடிய இந்த தேர்தலிலே Tamil Nadu ல மட்டும் இல்ல, இந்தியாவிலிருந்தே பாஜக விரட்டி அடிக்கப்பட வேண்டும். இந்திய கூட்டணி இங்கே ஆட்சி அமைக்க வேண்டும். அப்படி ஆட்சி அமைத்தால் இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் என்ற அந்த உறுதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதே போல பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். நம்முடைய இளைஞர்கள் கல்விக்காக வாங்கி இருக்கக்கூடிய கடன் ரத்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாம நீங்க எங்கேயா வெளியூர் போகும்போது ஒவ்வொரு இடத்துலயும் டோல்கேட்ல நிறுத்தி காசு வாங்குறாங்க. அந்த டோல்கேட்ல வாங்கக்கூடிய காசு எல்லாம் நிறுத்தப்படும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே உங்களோடு எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாவது தாய் வீடு மாதிரி நான் நினைக்கக்கூடிய இந்த தூத்துக்குடியிலே மறுபடியும் உங்களோடு பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் நன்றி சொல்லி, உங்களுக்கும் உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து மீண்டும் உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.